அவங்க கொடுக்கல. உங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டிருந்தேன். உங்கள் வீட்டுக்கு வரணும், உங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் கேட்குறேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஆ கண்டிப்பாக சிஸ்டர், நான் கால் பண்ணுறேன். உங்களை மாதிரி உதவி பண்ணுறவங்க இருக்கிறதுனால தான் நல்ல விஷயங்கள்லாம் நடக்குது. Thank you sister. Murali, எங்கள் லதா அவர்களே எவ்வளோ பச்சை மண்ணாக இருக்கீங்க. ப்ராசஸ் இன்னும் சொல்கிறேன், செக் பண்ணுங்க. கமெண்ட் செக்ஷனில் போடுறேன்னு சரிங்களா? ஆ என்னதுங்க? ஏங்க லதா அவர்களே எவ்வளோ பச்சை மண்ணாக இருக்கீங்க. ப்ராசஸ் என்னன்னு சொல்கிறேன், செக் பண்ணுங்க. கமெண்ட் செக்ஷனில் போடுறேன்னு சரிங்களா? அதுக்கு தான் எல்லாரும் இன்ஸ்டாக்கு வாங்க இன்ஸ்டாக்கு வாங்கன்னு சொல்கிறதுங்க. தெரியலன்னா எல்லாரும் சொல்லி கொடுப்பீங்க. ஆ நிசார் ஹாய் லதா, அங்கே மழை எப்படி உள்ளது? மழை சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்குங்க. பூபதி ஹாய் டியர் சிஸ்டர், சூப்பருங்க. முரளி, யாருமே வரலன்னு பாரதி கிட்ட சொன்னீங்க, அதான் சொன்னேன். அதான் ஸ்டாலின் வந்துட்டாங்க. ஸ்டாலின் எங்க அப்படின்னு கேட்டாங்க, நாட்டாம. அதான் அவங்க வந்துட்டாங்க. வணக்கம் ராதா சிஸ்டர். அதாவது மத்தியானம் வந்து பாரதிமா வரல, அவங்க டீம் ஆளுங்களாம் வரலன்னொடனே இன்னைக்கு யாரும் வரல. இன்னைக்கு பாரதிமா வந்தாலும் அவங்க டீம்லாம் செட்டு சேர எல்லாரும் வந்துட்டாங்க ஒன்றா. சிவகுமார், உங்கள் ஊர் பேரு லதா ரஜினியா? ஆமாங்க, தேங்க்யூங்க. எஸ்பி, உங்களுக்கு எத்தனை பசங்க? ரெண்டு பிள்ளைங்க. சூப்பருங்க, தேங்க்யூங்க, தேங்க்யூங்க. முரளி, அப்பனா யார் டீமு? நீங்கள் வந்து Punnagai Payanam டீமுங்க. நீங்கள் நீங்கள் அவங்க டீம் இல்லை. நீங்கள் அவங்க டீமா? அவங்க டீமா? விஜய் பாலனு, பாரதிமா, அப்புறம் வந்து நாட்டாம, பிரவீன், இவங்களாம் ஒரு டீமு. நீங்கள் அப்புறம் நீங்கள் அவங்க டீமா சொல்லுங்கள். ஆ ஆ மரத் என்னங்க யோசிக்கிறீங்க? என்னங்க யோசிக்கிறீங்க? பாரதிமாவும் நாட்டாமையும் ஓடி போயிட்டாங்க. பாரதிமா அக்கா கிண்டல் பண்ணிட்டு இருக்கேன். நிசார், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு நீங்கள் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து விட்டீர்களா? எப்படி தெரிவித்தீர்கள்? தொலைபேசியில் அல்லது நேரில்? இல்லைங்க, லைவ்ல தாங்க சொன்னேன். ஹாப்பி பர்த்டே ரஜினி சார் அப்படின்னு. ஆமாம் லதா அவர்களே, நான் உங்கள் டீம் தான். அப்போ சொல்லிக் கொடுங்க மானிட்டேஷன் எப்படி பண்ணணும். ஆஹா, I am Raja அக்கா. சூப்பருங்க, தேங்க்யூங்க, தேங்க்யூங்க, thank you so much. Okay, live முடிச்சிடலாமா? இருங்க, செக் பண்ணிட்டு வரேன்.
உங்கள் வீடியோவில் கமெண்ட் பாக்ஸில் போடுறேன், செக் பண்ணுங்க. ஓகேங்க, ஓகேங்க, தேங்க்யூங்க. மருது ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்காக்கா என்ன தெரியலையேங்க. நீங்கள் எந்த நேமில் வந்தீங்களோ அந்த நேமில் வாங்க, நான் சொல்கிறேன். நீங்கள் எந்த நேமோ அந்த நேமில் வந்தீங்கன்னா நான் சொல்கிறேன். எங்கே போனீங்க? நாட்டாமையும் பாரதிமாவும் எங்கே போனீங்க? நிசார், இளைய தளபதி விஜய் அவர்கள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி சேர்ந்து அரசியல்லாம் எதுக்குங்க இதில்? நான் தான் ராஜி. ஆ ராஜிமா அஞ்சு, அந்த ராஜிமாவா? ரெண்டு ராஜிமா இருக்காங்களே, ரெண்டு ராஜிமா இருக்காங்களே. நான் தான் ராஜி. அருண், அருண் அருண் அப்படின்னு ஒரு ரெண்டு நேம் வருமே, அந்த ராஜிமாவா? எந்த ராஜிங்க? சந்துரு ஹாய்ங்க. முரளி ஓகே. லதா அவர்களே, நைட்டு லைவ் இருக்குமா? இல்லை.